இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே சபையார் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் ஸ்தோத்திரமும். சங்கீதம் 5க்கு அங்கு ஒரு தலைப்பு சொல்லியிருக்கு, நெகிலோத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்க ராக தலைவனுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட சங்கீதம் அப்படின்னு சொல்லியிருக்கு. நெகிலோத், போன வாரம் நம்ம நெகினோத் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம், நரம்பு கருவின்னு பார்த்தோம்.
நரம்பு கருவி.
சிஸ்டர் நல்ல ஞாபகம். நெகிலோத், இந்த முறை நெகிலோத், சரிங்களா? பைப் இன்ஸ்ட்ருமெண்ட்னு அர்த்தம். பைப் இன்ஸ்ட்ருமெண்ட்னாக்க இதெல்லாம் வருது, காற்று கருவிகள், நாதஸ்வரம், புல்லாங்குழல், சாக்ஸபோன், கிளாரினெட், இந்த மாதிரி நிறைய காற்று ஊதுறது இருக்கு பார்த்தீங்களா? நம்ம இதில் எக்காலம், சரியா? அது மாதிரி ஊதுற கருவிக்கெல்லாம் பேர் நெகிலோத் அப்படின்னு சொல்லி பேர். இந்த ராக தலைவன் யாரு? இந்த காற்று கருவிகளுக்கு ராக தலைவன் யாருன்னா பைபிளில் சொல்லியிருக்கு, 3500 வருஷத்துக்கு முன்னாடி, சரிங்களா? ராக தலைவனை வச்சு எழுதின ஒரே புத்தகம் நம்ம பைபிள் வேதாகமம் தான். ஆதியாகமம் 4வது அதிகாரத்துல 21வது வசனத்துல பார்த்தீங்கன்னா நாகஸ்வரம், சரியா? அந்த ஊது குழல் கருவிகளுக்கு தகப்பனானவன் பேர் வந்து ஜூபல். இங்கிலீஷ்ல ஜூபல்னு இருக்கும், யூபல் அப்படின்னு இருக்கும். வேதாகமத்துல நிறைய அகாடமி பார்ப்போம், ஜூபல் அகாடமி, ஜூபல் அகாடமின்னு வச்சிருப்பாங்க அந்த மியூசிக் கிளாஸுக்கெல்லாம். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாக்க, நமக்கு ஆதியாகமம் 4:21 சொல்லியிருக்கு, இந்த நாகஸ்வரத்துக்கு வந்து தகப்பன் அவர் தான் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு, சரிங்களா? அவருக்கு தலைவர். அன்பு இங்கே ராக தலைவர் தாவீது, அங்கே போட்டிருக்கிறது அந்த நாகஸ்வரம் அந்த ஊதுகுழல்களுக்கு தகப்பனானவன் சொல்லி போட்டிருக்கு. இங்கே தாவீது ராஜா வந்து ஒவ்வொன்றுக்கும் வாயிற்கதவு பாடகர்களுக்கு ஒரு ராக தலைவர் வச்சிருக்கார், பாடுறவங்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தலைவர்கள் வச்சிருக்கார். அப்படி நீங்க நாளாகமம் 2ல 16வது அதிகாரத்துல இந்த ராகத்துக்கு தலைவன் யார் அப்படின்னு நீங்க வந்து அதுல போய் படிச்சு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நம்ம இந்த சங்கீதத்தை வந்து கிருபை பெற்றுக்கொள்ள தாவீது என்ன செய்தார், கிருபை பெற்றுக்கொள்ள தாவீது என்ன செய்தார் அப்படிங்கிற ஒரு தலைப்புல இந்த சங்கீதத்தை நம்ம வந்து இன்னைக்கு தியானிக்கலாம். ஆசிரியர் தாவீது ராஜா. இந்த சங்கீதத்தோட சுருக்கம், இதுவும் ஒரு ஜெப சங்கீதமாக இருக்கிறது. இந்த ஜெப சங்கீதத்துல என்னெல்லாம் கேட்கிறார் அப்படின்னா, ஆண்டவரோட வழி நடத்துதல் எனக்கு வேணும், அவருடைய பாதுகாப்பு எனக்கு வேணும், எதிரிகளிடமிருந்து எனக்கு ஒரு விடுதலை வேணும், நீதிமான்களுக்கு கடவுளோட ஆசீர்வாதம் வேணும்.
ஆண்டவருடைய ஆலயத்துக்கு நான் வந்து எப்படியாவது போகணும். ஏன் 3வது சங்கீதத்துல நம்ம பார்த்தோம், அவருடைய மகன் அப்சலோம் வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு, உள்ள அவரை ராஜரிகம் பண்ண விடாம அவரை வெளியே துரத்திருக்கிறாரு. அவர் இப்போ போய் பாலைவனத்துல போய் இருக்கிறார். அங்க இருக்கும்போது இருக்கிறது அப்போ ஒரே ஒரு சர்ச்சு தான். இது மாதிரி வேற சர்ச் இருந்தால் தாவீது என்ன பண்ணியிருப்பாரு, வேற சர்ச்சுக்கு போயிட்டு இருப்பாரு. அவர் இருக்கிறது ஒன்னே ஒன்று, அந்த சியோன்ல அவர் பண்ணி வச்ச அந்த கூடாரம். அங்க போகணும். வார வாரம் அவர் குடும்பத்தை கூட்டிட்டு அப்படியே அவர் போகலைன்னா அவருக்கு வந்து திருப்தியே இருக்காது. அதனால அவருக்கு என்னன்னா, இப்போ மகன் வந்து துரத்தி விட்டுட்டா சர்ச்சை விட்டு ரொம்ப தூரத்துல இருக்கும். ஆண்டவரை எப்படியாவது நான் வந்து உங்க ஆலயத்துக்குள்ளார நுழையணும். நுழையும் போது நான் எப்படி இருக்கணும், என்னுடைய பணிவையும் அடக்கத்தையும் என்னை வந்து ரொம்ப அடக்கி உங்களுக்கு முன்னாடி சாஷ்டாங்கமா பணிந்து கிடக்கணும் அப்படின்னு அந்த வசனத்துல அவர் வந்து சொல்றார். இதெல்லாம் அவருடைய வேண்டுதலாக ஜெப சங்கீதமாக இந்த சங்கீதம் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். வசன பிரிவு 1ல இருந்து 3 வரைக்கும் இருக்கிற வசனம், அதிகாலை கடவுளை நாடுங்கள். இது தாவீது செஞ்சுட்டு தான் நமக்கு சொல்லித்தர. அதிகாலையில கடவுளை நாடுங்கள். நான் 2 மணி ஷிஃப்ட்டுக்கு போறேனே, அப்ப எனக்கு அதிகாலை எது அப்படின்னு கேட்டா, நீங்க 2 மணி ஷிஃப்ட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து 3:30 மணிக்கு படுத்து தூங்குறீங்கன்னா, நீங்க 10 மணிக்கு எந்திரிச்சிங்கன்னா, நீங்க 10 மணிக்கு எந்திரிக்கிறது தான் உங்களுக்கு அதிகாலை. நீங்க எந்திரிக்கிற அந்த முதல் நேரம் கடவுளுக்காக. நீங்க எப்ப உங்களுடைய, நான் காலையில தான் 4 மணிக்கு தான் ஆரம்பிச்சிச்சு என்னோட வேலையே, எனக்கு 4 to 8 வேலை முடிஞ்சு நான் உடனே படுத்துட்டேன் அப்படின்னா, நீங்க படுத்து எப்ப எந்திரிக்கிறீங்களோ அந்த எந்திரிக்கிற நேரம் முதல்ல நீங்க அதுதான் உங்களுக்கு அதிகாலை. சரி, அப்ப முதல்ல கடவுளை நாடுங்கள் அப்படின்னு தாவீது இங்க சொல்லி கொடுக்கறத பார்க்கிறோம். கடவுளின் கவனத்தை ஈர்க்கும் வகையில அவர் வந்து வசனங்கள் பேசுறார். நான் கூக்குரல் இடுகிறேன், கூப்பிடுகிறேன், காத்திருக்கிறேன், எனக்கு செவி கொடுங்க அப்படின்னு கடவுளுக்குரிய ஸ்தானத்தை அவர் வந்து சொல்றார். கடவுள் வந்து ராஜாவா இருக்கிறாரு, ராஜாதி ராஜாவா இருக்கிறாரு. அதனால நம்ம அவருக்கு கீழே இருக்கிறவங்க அவங்களை அப்படிதான் கூப்பிடணும். எப்பவுமே என்கேஜ்மெண்டா இருக்கும் அவருக்கு, எப்ப கூப்பிட்டாலும். ஏன்னா உலகத்துல இருக்கிற 700 கோடி பேர் என்ன பண்ணுவாங்க, அதுல ஒரு 650 கோடி பேராவது கடவுளை கூப்பிட்டுட்டு தான் இருப்பாங்க. 2% தான் கடவுள் இல்லைன்றவன் அவனும் என்ன சொல்லுவான், எல்லாத்தையும் அவர் பார்த்துக்குவார் அப்படிம்பான். அந்த 2% கடவுள் இல்லைன்றவன் என்ன சொல்லுவான், அவனுக்கு முடியலாம போது எல்லாத்தையும் மேல இருக்கிறவன் பார்த்துக்கிறான்பா. மேல இருக்கிறவனு கடவுள் தானே சொல்றான். அதனால எல்லாருமே உலகத்துல இருக்கிற எல்லாருக்குமே கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிறது தெரியும், சும்மா பேச்சுக்கு சொல்றது அப்படின்னா. அதனால எல்லாருமே கடவுளுக்குரிய ஸ்தானம், அவர் ராஜா அப்படிங்கிறத கொடுக்கணும். ஒரு ராஜாவே நமக்கு சொல்லித்தரார், தாவீது ராஜாவே நமக்கு சொல்லித்தரார். அந்த ஸ்தானத்தை கொடுத்து உயரங்களில் இருப்பவரே என் கடவுளே என் ராஜாவே அப்படின்னு சொல்லி நீங்க துதிங்க அதிகாலையிலன்னு சொல்றாரு. அப்புறம் சிந்தனைகளை சிதறவிடாமல் ஒரு மனதுடன் அதை தியானம் பண்றோன்ற. காலை தியானம்னா வேற ஒண்ணும் இல்லை, உங்க சிந்தனைகள் வேற எங்கேயும் சிதறக்கூடாது. சிந்தனையை சிதற விடாமல் நீங்க வந்து அமர்ந்து ஒரு சபையில் அமர்ந்து தியானம் பண்றது மாதிரி நீங்க காலையில பண்ணுங்க. சபையில வந்து தியானம் பண்ணணும், அமைதியா ஒருநிலைப்படுத்தி வசனத்தை கேட்கணும், பாஸ் பேசுறதை கேட்கணும், அதில் குறிப்பெடுக்கணும், வீட்டில் போய் வாரம் பூரா அதை தியானிக்கணும். இதுதான் முறை. எதாவது தாவீது சொல்றாரு, நீங்க வந்து சிந்தனைகளை சிதற விடாமல் நீங்க வந்து தியானம் பண்ணுங்க. காலையில அதிகாலையில் எழுந்திரிச்சுன்னு சொல்லி 4 முதல் 6 வரை இருக்கிற வசனங்கள், நியாயமான செயல்களையே நாடுங்கள் அப்படின்னு சொல்லி 4 முதல் 6 கடவுளின் பரிசுத்த நிலையையும் அக்கிரமத்தை கண்டு கடவுள் சகித்து கொள்ள முடியாதவர் அப்படிங்கிறதை நீங்க உணருங்கள். நீங்க வந்து அநியாயம் பண்ணாதீங்க, நீங்க தெரிஞ்சுட்டே, ஏன்னா கடவுள் அதை சகித்து கொள்ள மாட்டார் அப்படின்னு சொல்றாரு. அக்கிரமக்காரர், தீமை செய்பவர்கள், மூடர்கள், பொய் பேசுபவர்கள், இரத்த பிரியர்கள், சத்தியத்தை உண்மையை உண்மை என்று உரக்க சொல்லாமல் மறைத்து பேசுபவர்கள், இவர்களை எல்லாம் தேவன் அருவருக்கிறார் அப்படின்னு சொல்லி தாவீது அந்த 4 முதல் 6 வரை வசனத்துல யாரையெல்லாம் அருவருக்கிறார் அப்படின்னு ஒரு பட்டியல் போடுறாரு. 7 முதல் 8 வரை இருக்கிற வசனங்கள், வழி நடத்துதலுக்கு சத்தியத்தை நாடுங்கள். மூணாவது பாயிண்ட், வழி நடத்துதலுக்கு சத்தியத்தை நாடுங்கள். நீங்க வழி நடக்கிறதுக்கும் இன்னொருத்தரை நீங்க வழி நடத்துறதுக்கும் உங்களுக்கு சத்தியம் தெரியணும், உண்மை தெரியணும். ஆலயத்திற்குள் நுழைய கடவுளின் நீதியை நாடுங்கள். ஆலயத்திற்குள் பயபக்தியுடன் நடுக்கத்துடன் வணங்குவேன் என்று சொல்லி நீங்க ஆலயத்துக்குள்ளார போங்க, எனக்கு கிருபை அங்கதான் கிடைக்குது அப்படின்னு தாவீது சொல்றார். இந்த வசனத்துல 7-8 வசனத்துல தான் அவர் நினைக்கிறார், மகன் இப்படி தூரமா தப்பி விட்டானே, என்னால ஆலயத்துக்கு போக முடியலையே, ஆண்டவரே இனி வந்தா நான் பயபக்தியோடு தான் உன்னுடைய ஆலயத்துக்கு வருவேன், உன்னுடைய சத்தியத்தை கேட்கறதுக்கு தான் வருவேன், எனக்கு கிருபை அங்கதான் கிடைக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும், அதனால நான் வந்து அங்கதான் வருவேன், எப்படியாவது எனக்கு ஒரு விடுதலை கொடுத்து அங்கே திரும்ப நான் வந்து சீயோன் மலைக்கு போறதுக்கு நீங்க உதவி செய்யுங்க அப்படின்னு இந்த 7-8 வசனங்கள்ல அவர் கேட்கிறார். 9-10 வசனங்கள், குற்றவாளிகள் தண்டனை பெற கடவுளை நாடுங்கள். இங்கேயும் எல்லாத்துக்குமே கடவுளை நாட சொல்றார். ஒரு குற்றவாளி தண்டனை பெறணும்னா கூட நீங்க வந்து முடிவு பண்ணாதீங்க, கடவுளை நாடுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எப்படிப்பட்ட குற்றவாளிகள் சொல்றாரு பாருங்க. நேர்மை பேசாதவர்கள், நேர்மையா இல்லாதவர்கள், தீமை நிறைந்த உள்ளம் கொண்டவர்கள், பிரேத குழியை போல வாய் பிளக்கிறவர்கள். இது யாரு சொல்லி எப்படி சொல்றாரு பாருங்க. இது பிரேத குழியை வெவ்வேறு டிரான்ஸ்லேஷன் நீங்க போனீங்கன்னா இது வந்து சாத்தான் அப்படிங்கிற அர்த்தத்துல வரும். தொண்டை குழியில யாருக்கு விஷம் இருக்கும்? தொண்டையில யாருக்கு விஷம்? பாம்புக்கு தான் இருக்கும். பாம்புக்கு தான் விஷம் இருக்கும். பாம்பு நம்ம பைபிள் நம்ம எதுல சொல்றோம்? பழைய பாம்பு சாத்தானுக்கு ஒப்பீடாக தான் சொல்றோம். அப்ப இந்த பிரேத குழியை போல உன்னுடைய தொண்டை, விஷம் நிறைந்த உன்னுடைய தொண்டை, இந்த விஷத்தை கக்குற மனுஷன், பேசினாவே விஷமா பேசுற மனுஷன், உள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு பேசுற மனுஷனுங்க. இந்த மாதிரி ஆட்களை வந்து குற்றவாளிகளை தாவீது நினைக்கிறார். இந்த மாதிரி குற்றவாளிகளை தண்டிக்கிறதுக்கு கூட ஆண்டவரே நான் தண்டிக்காதபடி அவங்க தோண்டிய பள்ளத்துல அவங்களே விழும்படி, அவன் எனக்கு என்ன தீமை நினைச்சிருக்கானோ அந்த தீமையில அவனே விழும்படி நீங்க வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவர் ஆண்டவர்கிட்ட அவர் வேண்டதை நம்ம பார்க்கணும். எதிரிகளுக்கு எதிராக தேவ நீதி செயல்படும் அப்படிங்கிறத நம்பக்கூடியவர்களாக இருக்கணும் அப்படின்னு தாவீது அதில் சொல்றதை பார்க்கணும். கடைசியாக 11, 12 வசனங்கள், நீதிமான்களுக்கு உண்டான சுகம். இப்படிலாம் தாவீது நீதியை தேடி குற்றவாளியை கூட நான் தீர்மானிக்க மாட்டேன், நான் ஜெபம் பண்ணுவேன், நான் வந்து சர்ச்சுக்கு போவேன், அதுதான் எனக்கு அங்கதான் கிருபை கிடைக்குது இப்படிலாம் சொன்ன தாவீது இப்படி நான் நீதிமானா இருக்கிறதுனால இப்படி ஒரு சுகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. எப்படிப்பட்ட சுகம்? கடவுளை நம்புகிறவர்கள் ஆசீர்வாதங்களையும் மகிழ்ச்சியையும் நிறைவாய் பெற்றுக்கொள்வார்கள். குறைவாக கிடையாது, நிறைவாய் பெற்றுக்கொள்வார்கள். அதோடு கடவுளுடைய பாதுகாப்பும் இருக்கும். யாரும் நம்ம தொட முடியாது. வீட்டுக்குள்ளார வசனம் மட்டும் எழுதி வச்சா போதாது, அந்த பாதுகாப்பு நமக்குள்ளார இருக்குதுன்றத உணரணும் அப்படின்னு தாவீது சொல்றார். ராஜான்னு மட்டும் எனக்கு பட்டம் கொடுத்து என்னை உட்கார வச்சா போதாது, நான் நாட்டுக்குள்ளார போய் என்னையும் பாதுகாத்து மக்களையும் பாதுகாக்கணும் அப்படின்னு உணர்ந்து இங்க அவர் எழுதுறத பார்க்கிறோம் நம்ம. அதனால நானும் கிறிஸ்தவன் அப்படின்னு சொல்லி பேருக்கு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. வசனம் போர்டு மட்டும் வீட்டுல நெத்தியில போட்டு வைக்காத, இயேசுவை வீட்டு தலைவர்னு போட்டு வைக்காத, நீ அப்படி போட்டினா அப்படி நடந்துக்கோ அப்படின்னு சொல்லி அவர் சொல்றதை நம்ம பார்க்கணும். அப்படிதான் இந்த இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார் இந்த சங்கீதத்துல, ஜெபமும் காத்திருத்தலும். இது இயேசு செஞ்ச அதிகாலை அவர் வந்து ஜெபம் பண்றதுக்கு மலைக்கு போனார், கெத்செமனே தோட்டத்துக்கு போனாருன்னு நம்ம பார்க்கிறோம். போன வருஷம் போன வாரம் பாஸ்டர் பேசுனது 7:7, மத்தேயு 7:7, கேளுங்கள் தேடுங்கள் தட்டுங்கள். சரியா? தாவீது அதுதான் சொல்றாரு, ஆண்டவர்கிட்ட தான் எல்லாத்தையும் கேளுங்க, தேடுங்க, அதனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும், நீதிமான் அப்படிங்கிற பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. 6:6 நீங்க ஜெபிக்கிறதுக்கு கூட தனியா போய் ரகசியமா போய் ஜெபம் பண்ணுங்க, உங்களுக்கு அந்தரங்கத்துல ஜெபம் பண்ணா வெளியரங்கத்துல கடவுள் உங்களுக்கு வந்து பலனை கொடுப்பார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கடைசியா மத்தேயு 5:12 நீதிமானுக்கு என்ன கிடைக்குமா? சொர்க்கத்தில் மகிழ்ச்சியான வெகுமதி கிடைக்கும். மத்தேயு 5:12 சொல்றார். மத்தேயு 5:38, 42 வரைக்கும் தீமைக்கு தீமை செய்யாதீர்கள். இதெல்லாம் இயேசு சொன்ன டீச்சிங். இது பூரா தாவீது அங்க சொல்லியிருக்காரு பாருங்க அஞ்சாவது இதுல. அதனால நம்ம இயேசு கிறிஸ்து வந்து நிறைய அவரும் சங்கீதம் படிச்சு நிறைய கோட் பண்ணியிருக்காரு. இந்த சங்கீதத்தெல்லாம் வந்து சொல்லியிருக்காரு, அவர் சொல்லியிருக்காரு, அவர் சொல்லியிருக்காரு, என்ன பற்றி கூட சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு இயேசு சொல்லியிருக்காரு. அதனால எல்லா சங்கீதமுமே இயேசு கிறிஸ்துவோட டீச்சிங்கோட நம்ம கம்பேர் பண்ணி நாம் நீதிமான்களாக மாற முயற்சி செய்வோம். ஆமென்.